ரவீந்திரன், rajinikanth இனுடைய இந்த பேட்டியை எப்படி பார்க்குறீங்க? தற்போதைய அரசியல் கள சூட்டில் இது என்ன மாதிரியா எதிரொலிக்குன்னு பார்க்கலாம்.
இல்ல, மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் வச்சு ஒரு எலெக்ஷன் நடக்குது. நதிநீர் இணைப்புங்கிற ஒரு ஃபேக்டரை வந்து அவரு அதுல உள்ள ஈடுபாடை, தனக்குள்ள ஈடுபாடை காட்டியிருக்கிறாரு. 96ல அவரு சொல்வது தெளிவா இருந்தது. 2098லயும் தெளிவா சொன்னாரு, 2004லயும் தெளிவா சொன்னார். இப்ப இதுல வந்து என்னோட பழைய நிலைப்பாட்டுல மாற்றம் இல்லைன்னு சொல்றாரு. நதிநீர் இணைப்புங்கிற ஒரு இஷ்யூல மட்டும் தன்னோட ஒரு ஆர்வத்தை காட்டுறாரு, அவ்வளவுதான்.
அந்த நதிநீர் இணைப்புல தன்னுடைய ஆர்வங்கிறது அது கடந்த கால தேர்தல்களில், அதுவும் குறிப்பாக இப்பொழுது சொல்லும்போது கூட வாஜ்பாய் காலத்திலேயே நான் வந்து அதை உறுதியாக சொல்லியிருந்தேன்.
எஸ்
அவர் வந்து அவருடைய கனவு திட்டமாகவும் அது இருந்துச்சு அப்படிங்கிறத பிரதிபலிச்சிருக்காரு. ஆனால் அதை தாண்டி வேறு எதுவும் அரசியல் பேசலை, அரசியலுக்கு வந்த ஒரு அரசியல்வாதி அரசியலை பேசலை அப்படிங்கிறத இந்த கள சூட்டில் எப்படி பார்க்கலாம்?
இல்ல அவர் வந்து நம்ம இதுக்கு மேல இன்டர்பிரட் பண்ணதுக்குன்னா ஹிம்செல்ஃப் தான் அதுக்குள்ள கிளாரிஃபை பண்ணணும். நம்ம இதுல பார்க்கணும்னா 96ல அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசின மாதிரியோ, 98ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசின மாதிரியோ, 2004ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசின மாதிரியோ அவர் பேசல. நதிநீர் இணைப்புங்கிற அந்த இஷ்யூல அவருக்குள்ள ஒரு ஆர்வத்தையும், அது ஒரு அவரை பொறுத்தவரை அது ஒரு பிரைமரி இஷ்யூ ஆட்டு மெயின் இஷ்யூ ஆட்டு இருக்கணுங்கிற அவரோட எண்ணத்தையும் அதுல தெளிவுபடுத்திருக்காங்கிற மட்டும்தான் இதுல பார்க்க முடியும்னு நான் கருதுகிறேன்.
சார், உங்களோட இணைவுக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து பாஜகவின் KT Raghavan அவர்கள் நம்மோடு இணைப்பில் இருக்காங்க. வணக்கம் சார். rajinikanth இனுடைய இந்த பேட்டியை நம்ம பார்த்திருக்கிறோம். இதுல நதிநீர் இணைப்பு குறித்து பாஜக தேர்தல் அறிக்கை குறிப்பிட்டதற்கு அவர் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார், வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதை தாண்டி எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அவர் ஆதரவு தெரிவிக்கல அப்படிங்கிறத எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
திரு rajinikanth அவருடைய அந்த செய்திக்கு நன்றி, பாரதிய ஜனதா கட்சி நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. பட் திரு rajinikanth அவருடைய ஸ்டாண்ட் ரொம்ப வருடங்களாகவே இதே ஸ்டாண்ட் தான். நதிநீர் இணைப்பு பத்தி வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கம் சொல்லும் பொழுது அதற்காக 1 கோடி ரூபாய் நன்கொடை வழங்குவதாக கூட அறிவித்திருந்தார். அதனால திரு rajinikanth மாத்திரமல்ல, நாட்டை விரும்புகின்ற, நாட்டினுடைய நலனில் அக்கறை இருக்கிற அத்தனை பேருமே இதைத்தான் செய்வார்கள். அதைத்தான் திரு rajinikanth அவர்கள் செய்திருக்கிறார்கள். நதிநீர் இணைப்பை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த நாட்டில் இருக்கிற நதிகளெல்லாம் இணைக்க வேண்டும் என்ற ஒரே விரும்புகிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் தேசிய அளவுல. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா வாஜ்பாய் அரசாங்கத்தில் அதுக்கான எல்லா விஷயத்தையும் ரெடியா வச்சிருந்த பிறகு ராகுல் காந்தி சொன்னாருன்னு மன்மோகன் சிங் அரசாங்கம் அதை கிடப்பில போட்டது, இது சாத்தியமில்லாத திட்டம்னு. அன்னைக்கு நிறைவேற்றிருந்தாங்கன்னா இந்த 10 வருஷத்துல இந்த நாட்டுடைய விவசாயம் பல மடங்கு உயர்ந்திருக்கும், பொருளாதாரம் உயர்ந்திருக்கும். துரதிருஷ்டவசமா காங்கிரஸ் கட்சி நதிகளை இணைப்பதை விரும்பவே இல்லை, அது சாத்தியமில்லாத திட்டம் என்று கிடப்பில போட்டாங்க, நாட்டு நலன் அக்கறை இல்லாதனால. பட் இப்ப பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அரசாங்கம் பட்ஜெட்ல அந்த நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோம், போன முறை கூட இதை பற்றின ஃபர்ஸ்ட் பட்ஜெட்லயே 100 கோடி ரூபாய் ஃபீஸபிலிட்டி ப்ராஜெக்ட் ப்ரொபோசல் ரெடி பண்றதுக்காக அலாட் பண்ணது. அதன் அடிப்படையில நம் மாநிலங்களுக்கு இடையே இருக்கிற சில நதிகள் இணைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப சென்னைக்கு வந்திருந்த நிதின் கட்கரி சில மாதங்களுக்கு முன்பு வரும்பொழுது கூட சொன்னாரு, கோதாவரியும் காவிரியும் இணைக்கிற திட்டத்துக்கு 1 லட்சம் கோடி நாம் அதுக்காக நம்ம பட்ஜெட் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாட்டு மக்கள் நன்மையை விரும்புகிற, நாட்டினுடைய நன்மையை விரும்புகிற மக்கள் இதே மாதிரிதான் முடிவெடுப்பாங்க. அதைத்தான் திரு rajinikanth அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். வரவேற்க தகுந்த முடிவது, வரவேற்க தகுந்த அவருடைய அறிவிப்பு, அவருடைய அந்த பாராட்டு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த தேர்தல் அறிக்கை குறித்து அவர் குறித்த அந்த அவருடைய கருத்து மிகவும் வரவேற்க தகுந்த கருத்து.
நிச்சயமா சார். ஆனா 70க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொண்ட பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில நீண்ட காலமா தான் முன் வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார் rajinikanth. ஆனா பாஜகவோடு நெருக்கமா இருக்கிறார் அல்லது பாஜகவுக்கு ஆதரவு அளிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருந்த நேரத்துல யாருக்கும் ஆதரவு இல்லை அல்லது அந்த கருத்துல வந்து உறுதியா இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
திரு rajinikanth எதை பற்றி பேசணும்னு அவர் தாங்க முடிவு பண்ண முடியும், நம்ம முடிவு பண்ண முடியாதுல்ல. அவருக்கு அந்த ஒரு சுதந்திரம் இருக்கு. அவர் சொல்லி இத்தனை ஆண்டு காலமாக சொல்லி வந்த கருத்து, இந்தியாவிலேயே நதிநீர் இணைப்புன்னு எப்ப பேச்சு வந்ததோ, திரு வாஜ்பாய் அரசாங்கம் அறிவித்ததோ, அப்ப முதல் ஆளா இந்தியாவிலேயே வந்து நான் 1 கோடி ரூபாய் நன்கொடை வழங்குறேன்னு சொன்னவரே அவர் தான். அது அவருடைய இந்த நாட்டுல இருக்கிற பெரிய பெரிய விவசாய தலைவர்கள், விவசாயிகளுடைய எண்ணமும் அதுதான். இந்த நாட்டுடைய பொருளாதாரம் பல மடங்கு உயரும், விவசாயம் பெரிய அளவுல வளர முடியுங்கிறதுக்கான மெயின் காரணம் நதிநீர் இணைப்பு காரணமாக இருக்கும்னு அவர் நம்புறாரு. அதனால சொன்னாரு. அது அவருடைய இன்னைக்கு பாயிண்ட் பண்ற விஷயம் இல்லை. அவர் 10-15 ஆண்டு காலமா இதுதான் சொல்லிட்டு இருக்காரு. அதனால அவர் அது குறித்து பேசியிருக்கிறார். தப்பு என்ன இருக்கு?
கருத்தின் மூலமா பாஜகவுக்கு rajinikanth ஆதரவு அளிக்கிறார்னு புரிஞ்சுக்கலாமா? பாஜக அப்படி புரிஞ்சுக்குதா
நான் என்ன நினைக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை இந்த நாட்டுல நல்லது நடக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே அந்த அறிக்கையை வரவேற்கத்தான் செய்வார்கள். எங்களுடைய தேர்தல் அறிக்கை இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கான தேர்தல் அறிக்கை, எது சாத்தியமோ அதை செய்கிற தேர்தல் அறிக்கை. நாங்க தேர்தல் அறிக்கை கொடுப்போம், ஆனா 70 ஆண்டு காலத்துல நாட்டினுடைய சுதந்திரம் பெற்று 70 ஆண்டு காலத்துல 55 ஆண்டு காலம் இருப்போம், அப்பெல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டோம். இப்ப வந்து சில இவ்வளவு ரூபாய் கொடுப்போம் அவ்வளவு ரூபாய் கொடுப்போங்கிறத மக்கள் நம்புவாங்கன்னு மக்களை ஏமாத்துற தேர்தல் அறிக்கைங்கிறது இல்ல. எங்களுடைய தேர்தல் அறிக்கை நாட்டுடைய வளர்ச்சிக்கான தேர்தல் அறிக்கை. அதனால நாடு நல்லா வளரணும்னு ஆசைப்படுற அத்தனை பேருமே ஆதரிப்பாங்க. அதைத்தான் ஆதரிச்சிருக்கிறார் rajinikanth.
சார்? அந்த வகையில நம்ம பார்க்கும்போது கூட பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த நதிநீர் இணைப்புக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கிற rajinikanth பாஜகவை ஆதரிக்கிறார் அப்படின்னு பொருள் கொள்ளுதா பாஜக? நாம பொருள் கொள்ளலாமா?
நான் என்ன சொல்றேன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், யாரெல்லாம் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை விரும்புவார்களோ அவர்களெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. திரு rajinikanth அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் நிச்சயமா மக்கள் மத்தியில இது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்ததான் படுத்தும். தேசத்தின் மீது அக்கறை இருக்கிற ஒரு தேர்தல் அறிக்கை, ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது நாட்டு மக்கள் இந்த அறிக்கையின் மூலமாக, ரஜினிகாந்துடைய விளக்கத்தின் மூலமாக புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. நல்லதுதானே அது.
சார், உங்களோட இணைவுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து rajinikanth அவர்களுடைய அந்த பேட்டியை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம்.